வணக்கம். Jayanthi tips and videos. இன்றைக்கி முருகரை பற்றி பார்க்கலாம். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன் பின்னை ஒருவரை யான் பின் செல்லேன் பன்னிருகை கோலப்பா வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சமென வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்றோதுவார் முன். மூவிரு முகங்கள் போற்றி முகமும் கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வெய்யும் செவ்வேல் மலரடி போற்றி அந்நாள் திருக்கை வேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம்.